அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Surya Collections YouTube channel. தொடர்ந்து உங்கள் ஆதரவு தெரிவிக்கலாம். மேலும் தொடர்ச்சியாக எட்டுத்தொகை நூல்களில் குறிப்பிடத்தக்கது பதிற்றுப்பத்து. அதனை பற்றி ஒரு சில தகவல்களை பற்றி விவாதிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவனிங்க, பதிற்றுப்பத்து. ஸோ பதிற்றுப்பத்து நூலானது நமக்கு தெரியும், எட்டுத்தொகை நூல்களில் ஒன்று. இதனுடைய பாவகை ஆசிரியர் பா, திணை பாடான் திணை வகையை சார்ந்தது. இதனுடைய பாடல்கள் வந்து ஏறக்குறைய 80 பாடல்களை உள்ளடக்கியது. பதிற்றுப்பத்து பாடலுடைய பாடிய புலவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா 8 பேர். அடியெல்லை பார்க்கலாம். ஏறக்குறைய 8 அடி முதல் 57 அடி வரை கொண்டது. ஸோ பதிற்றுப்பத்து நூலை தொகுத்தவர் அறியப்படவில்லை. ஸோ தொகுப்பித்தவரும் அறியப்படவில்லை. சரிங்களா? அதுக்கடுத்து இதற்கான உரை எழுதியவர் பார்த்தீங்கன்னாக்கா உவேசா. குறிப்பு பார்த்தீங்கன்னாக்கா உரை எழுதிய குறிப்பு 1904ஆம் ஆண்டில் இயற்றியுள்ளார். அதனையொட்டி ஔவை துரைசாமி பிள்ளை என்பவரும் உரை எழுதியுள்ளனர். அப்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு வினா, பதிற்றுப்பத்து நூலினுடைய ஆசிரியர் பேர் தெரியாது, தொகுத்தவர் பேர் தெரியாது. ஸோ உரை எழுதியவர் தெரியும். யாருனாக்கா உவேசா என சொல்லக்கூடியவர் 1904 எழுதியிருக்கிறார். அதனையொட்டி ஔவை துரைசாமி பிள்ளையும் எழுதியுள்ளனர். அப்போ உரை எழுதியவர்கள் இருவர். சரிங்களா? இது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. ஸோ அடுத்ததாக மேலும் சில குறிப்புகள் பற்றி விவாதிக்கலாம். ஸோ கவனிச்சிங்கன்னா தெரியும், குமட்டூர் கண்ணனார். அதாவது ஒரு விஷயம் நம்ம சொல்லிக்கலாம், என்னன்னாக்கா பதிற்று பத்து அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா 10 பாடல்கள் உள்ளடக்கியது தெரியும். சரிங்களா? 10 பாடல்கள், அதாவது 80 பாடல்கள் உள்ளது. அதில் பதிற்று பத்துன்னு சொல்லி 10 இல்லைங்களா? அப்போது ஒவ்வொன்று 10 பத்துலேயும் பாடல்களையும் உள்ளடக்கியது. இப்போது முதல் 10 வந்து நமக்கு கிடைக்கப்படவில்லை. அதனை அடுத்து இறுதி 10 நமக்கு கிடைக்கப்படவில்லை. மீதமுள்ள பத்துக்கள் மட்டுமே இடம்பெற்றுள்ளன. சரிங்களா? அப்போ இரண்டாவதாக சொல்லக்கூடியது குமட்டூர் கண்ணனார். இது வந்து இயற்றியவர் யார் மீது கொண்டு பாடப்பட்டது அப்படின்னு ஒரு வினா வரும். சரிங்களா? அதுங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொடுத்துருக்காங்க பாருங்கள், இமய வரம்பன் நெடுஞ்சேரலாதன் அவர்கள் மீது பாடப்பட்டது. அப்போ பாடியவர் குமட்டூர் கண்ணனார். எத்தனாவது பாட்டு? இரண்டாம் பத்து. நல்லா கவனிச்சிக்கங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பாலை கௌதமானார். ஸோ இது வந்து பாடல் எழுதியவர். யார் மீது பாடப்பட்டது அப்படின்னாக்கா பல்யானை செல்கெழு குட்டுவன் அவர் மீது பாடப்பட்டது. ஸோ அடுத்தது பாருங்க, நான்காவது பத்து யார் மீதுனாக்கா காப்பியர் காப்பினார், காப்பியற்று காப்பினார். இது யார் மீது பாடப்பட்டதுனாக்கா களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் அவர்கள் மீது பாடப்பட்டது. பாடியவர் தான் காப்பியாற்று காப்பினார். இது வந்து நான்காம் பத்து. புரியுதுங்களா? ஸோ அடுத்தது
అలాగా గురుగారు చెప్తున్నారండి.
ஏய் ஏய் ஏய், உன்னை போன்னு ஒரு வார்த்தை தானே சொல்ல சொன்னேன், இவ்வளவு லென்த்தா சொல்றியே, உள்ள ஏதாவது மிக்ஸ் பண்ணிட்டியா?
நோ பாஷ், நீங்க சொன்னதா நான் டீடைல்டா சொன்னேன்.
அடுத்ததாக ஐந்தாவது பாருங்க, ஐந்தாம் பத்து பரணர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பரணர் வந்து யார் மீது பாடப்பெற்றது? பரணர் என்பவர் பார்த்தீங்கன்னாக்கா கடல் பிறகோட்டியவன் செங்குட்டுவன் அவர் மீது பாடப்பெற்றது. ஸோ அதுக்கடுத்து பாருங்க, காக்கை பாடினார். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ஆடு கோட்பாட் சேரலாதன் அவர் மீது பாடப்பெற்றது. பாடியவர் காக்கை பாடினார். அடுத்து ஏழாம் பத்து கபிலர். கபிலர் வந்து யார் மீது பாடப்பெற்றதுனாக்கா செல்வக்கடுக்கோ வாழியாதன் அவர் மீது பாடப்பெற்றது. அதுக்கடுத்து பாருங்க, எட்டாவது அரசில் கிழார். இது யார் மீது பாடப்பெற்றதுனாக்கா தகடூர் அறிந்த நெடுஞ்சேரலான் இரும்பொறை, நெடுஞ்சேரல் இரும்பொறை. அப்போ தகடூர் அறிந்த நெடுஞ்சேரல் இரும்பொறையின் மீது பாடப்பெற்றது. அடுத்ததாக இறுதியாக ஒன்பதாம் பத்து பெருங்குன்றூர் கிழார் இருஞ்சேரல் இரும்பொறை அவர் மீது பாடப்பெற்றது. ஸோ இறுதியாக நம்ம தெரிஞ்சுக்கிற வினாதமாக பார்த்தீங்கன்னாக்கா கிடைக்கப்படாதவைனாக்கா முதல் பத்து, இறுதி பத்து கிடைக்கவில்லை. இதனுடைய வேறு பெயர் இது பதிற்றுப்பத்தினுடைய வேறு பெயர் பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இம்பார்ட்டன்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சில வினாக்கள் கேட்கலாம். ஸோ வினாக்கள் கேட்கப்படும் பொழுது அப்போது இது வந்து ஆசிரியர்கள் பெயர், இதுனா பரணர், அடுத்து காக்கை பாடினார், இது வந்து நம்ம ஆசிரியர் வச்சு கொண்டு வரணும். இந்த பாடல் யார் மீது பாடப்பட்டது அப்படின்னு கேட்டானாக்கா இது நமக்கு ஆன்சராக எழுதலாம். எப்படின்னாக்கா இது சூஸாக கொடுப்பாங்க. இது கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன். சப்போஸ் கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன், ஓகேங்களா? இது இப்போ எழுதியவர் இல்லை பாடியவர் யாருன்னாக்கா பரணர். அப்போ பரணர் பாடிய பாடல் பதிற்று பத்தில் அப்படின்னாக்கா இங்கே இது சொல்லலாம். யார் மீதுனாக்கா கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வினாக்கள் கேட்கப்படும் பொழுது எப்படி வேணாலும் கேட்கலாம். நம்ம அனைத்து வினாக்களும் நம்ம தெளிவாக படிச்சுக்கலாம். ஸோ பெரும்பாலும் ஒரு விடையை நம்ம படிக்கிறோம்னாக்கா எந்தெந்த மெத்தடில் நமக்கு அந்த வினாக்கள் எழும்பும் அப்படின்றத பற்றி நம்ம ஆராய்ஞ்சு நம்ம படிக்கிறது மிகவும் அவசியமானதும் கூட.
ஸோ அடுத்ததாக பதிற்றுப்பத்து, இதுவும் எட்டுத்தொகை நூல்களில் ஒன்று. ஒரு சில வினாக்களை பற்றி விவாதிக்கலாம். ஸோ பரிபாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இசைப்பாட்டு வகையைச் சேர்ந்த நூல். ஸோ அப்போது இசைப்பாட்டு வகையைச் சேர்ந்த நூல் எது, இல்லை நூல்களுள் ஒன்று குறிப்பிடுக அப்படின்னாக்கா பரிபாடல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து பாருங்கள், தமிழின் முதல் இசைப்பாட்டு நூல்னு சொன்னாலும் பரிபாடல் தான். அப்போ இசைப்பாட்டுன்னு அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணாலே, எது எட்டு தொகை நூல்களில் இசைப்பாட்டு என்று மென்ஷன் பண்ணாலே அது பரிபாடல் தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், எட்டு தொகை நூல்களில் அகத்திற்கும் புறத்திற்கும் உரிய நூல் அப்படின்னு சொன்னாலும் என்னது? பரிபாடல் தான். அப்போ அகத்திற்கும் புறத்திற்கும் உரிய கருத்துக்களை உள்ளவாறு அமையும் நூல் வந்து பரிபாடல். ஸோ அடுத்ததாக பாண்டிய நாட்டை சிறப்பிக்கவே பாடப்பட்ட நூல் பரிபாடல். ஓகே, இதுவும் ஒரு முக்கியமான வினா தான். இது பாண்டி நாட்டிற்கே. அப்போ ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு நூல் அமைந்திருக்கும் இல்லையா? அப்போ பரிபாடல் அதாவது பாண்டி நாட்டிற்கினுடைய சிறப்பை தெரிவிக்கும் விதமாக அமைந்த நூல் பார்த்தீங்கன்னாக்கா பரிபாடல். அடுத்ததாக பாருங்கள், பரிபாடலை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய 13 பேர். இந்த புலவர்கள் எண்ணிக்கை மிக மிக அவசியமா? ஒரு பாடலுடைய அடியெல்லை மிகவும் அவசியம். அப்போ எந்த பாவகை அவசியம், அதுவும் மிகவும் அவசியமானது கூட. அதுக்கடுத்து அந்த புலவர்களின் பாடல் எண்ணிக்கை, தொகுத்தவர், தொகுப்பித்தவர், யார் மீது பாடப்பெற்றது, எதன் காரணமாக பாடப்பெற்றது, இதெல்லாம் மிக மிகவும் அவசியமானதும் கூட. அப்போ ஒரு பாடலை படிக்கணும்னாக்கா பேசிக்காக இந்த வினாக்கள் நம்ம தெரிஞ்சிருக்கிறது மிக அவசியம். சரிங்களா? அடுத்தபடி அடியெல்லை பாருங்கள். சிற்றெல்லை 25 அடி கொண்டது, பேரெல்லை 400 அடியை கொண்டது. அப்போது இந்த பாடலை, இது இந்த பரிப்பாடலில் ஒரு பாடல் எடுத்துக்கிட்டோமே ஆனால் சிற்றெல்லைன்னு குறைஞ்சபட்சம் 25 அடி இருக்குமாமா. சரிங்களா? அப்போ பேரெல்லையை குறிப்பிடும் போது 400 அடியை குறைஞ்சபட்சம் பெற்றுள்ளது. இங்கே பாருங்கள், தொகுத்தவர் எது? பரிபாடலை தொகுத்தவர் அறியப்படவில்லை. ஓகே, அது தெரிஞ்ச விஷயம். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா பரிபாடலுக்கு உரை எழுதியவர் பரிமேலையர். இது அவசியம். இது வந்து நம்ம எண்ணற்ற முறையில் நம்ம கவனிச்சிருப்போம், படிச்சிருப்போம். ஸோ இது நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இது பரிபாடலுக்கு உரை எழுதியவர் பரிமேலையர். ஸோ அடுத்தது பாருங்கள், முதன் முதலில் தொகுப்பித்தவர், அதாவது தொகுத்தவர் பேர் தெரியல, தொகுப்பித்தவர் வந்து உவே சாமிநாதர். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்தோமைக்கு நன்றி. மீண்டும் நாளை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களது விடைபெறுவது இது Surya Collections. நன்றி மாணவர்களே.